இது பல மாதங்களுக்கு முன்பே பிளான் செய்யப்பட்டது அப்படின்றாங்கல்ல.
எது?
இல்ல இந்த மீட்டிங் அப்படின்றது
பல மாதங்களுக்கு முன்னால நீர் பிளான் பண்ணி என்ன பண்ண போறீங்க? அசிங்கமா இல்லை? அந்த ஆளு தகராறு பண்றதுக்காகவே வந்திருக்காரு. ஆக்சுவலி
இல்ல அதுல அரசியல் இருக்கா அப்படின்றதான் கேள்வி. இப்பதான் உச்சநீதிமன்றத்தையே மிரட்ட துணியல
அரசியல் தான், அரசியல் தான். ஓப்பனா கான்ஃபரன்ஸ் பண்ணணும்னு முடிவு எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான போரை
ஏன் மோதல் நடவடிக்கையாவே பார்க்கிறீங்க? எங்களுடைய ஒரு ரெகுலர் ரவுட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கு தான்.
ஏ உனக்கு அந்த எதற்கும் அடங்க மாட்டேன் என்று ஒரு ஒரு ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். ஒன்று முரட்டுத்தனமான ஆள், இன்னொன்று முட்டாத்தனமான ஆள். இவர் ரெண்டும் சேர்ந்த ஆளாக இருக்கார்.
இல்ல அவர் மட்டுமா அந்த மோதல் போக்கை கடைபிடிக்கிறாரு? தமிழ்நாடு அரசுமே அந்த மோதல் போக்கை கடைபிடிக்குது.
என்ன தமிழ்நாடு அரசாங்கம் முதல்ல எதை
இல்ல ஆளுநர் மாளிகை விட்டு வெளியேறணும், ஆளுநர் மாளிகை உங்களுக்கு எதுக்கு அந்த அவ்வளவு செலவு? உங்க
யாரு யாரு mk stalin கேட்டாரா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் விவகாரம் அப்படின்றது இன்னுமே முடியல. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் ஆளுநருக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது, வீட்டு அதிகாரம் கிடையாது. ஆளுநர் வெறும் சட்டப்பேரவை என்ன சொல்கிறதோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆள் தான் அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொன்ன பிறகும் மீண்டும் வந்து ஆளுநர் துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய அதிகாரம் தான் தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கே தவிர நான் தான் வேந்தரா இருக்கிறேன். அதனால இப்போ ஊட்டியில வருகிற 25, 26ஆம் தேதி துணைவேந்தர்கள் மாநாடு நடத்த போறாரு. அந்த மாநாட்டுக்கு துணை குடியரசுத் தலைவரை ஜெகதீப் தங்கரை அழைத்திருக்காரு. நம்ம எப்படி எடுத்துக்கிறது? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி பார்க்குது?
ரோக்ஸ் ஆர் ரோக்ஸ், அவங்க மாறவே மாட்டாங்க. நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே ரோக்ஸ் இருக்காங்க. நான் வந்து என்ன கேட்க விரும்புகிறேன்னா, இந்த தமிழ் சரி, நீங்கள் அங்கே நிதி மேலாண்மை அது இதெல்லாம் பேசி நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இது பல மாதங்களுக்கு முன்பே பிளான் செய்யப்பட்டது அப்படின்றாங்கல்ல.
எது?
இல்ல இந்த மீட்டிங் அப்படின்றது
பல மாதங்களுக்கு முன்னால் நீர் பிளான் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? சட்டம் யார் கையில் இருக்குது? நிதி ஒதுக்க வேண்டியது யார் கையில் இருக்குது? நீ கொண்டு வந்து இங்கே ஒரு அது என்ன சூரிய பிரகாசா சூரிய நாராயணா யாரோ ஒரு விசியை போட்டு அவன் மேலே குற்றச்சாட்டுகள் இன்னும் விசாரணை நடந்துட்டுருக்கு. நீங்கெல்லாம் யோக்கியவான்களா? யாருக்கு உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தா? நான் போய் உட்கார்ந்து இப்போ ஒரு தப்பு நடந்துச்சுன்னு நான் எஃப்ஐஆர் எழுதுனா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? நீங்கள் என்ன உனக்கு என்ன மூளை கட்டு போச்சான்னு என்னை கேட்க மாட்டீங்களா? உனக்கு எஃப்ஐஆர் எழுதுறதுக்கு எவன் அதிகாரம் கொடுத்தான்? போலீஸ் தான் எழுதணும். எஃப்ஐஆரை போலீஸுக்கு மேலே இருக்கிறவர் தான் எஸ்பி. எஃப்ஐஆர் எழுத முடியுமா? கலெக்டரு, அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் VAO, அதுக்கு மேலே RI, அதுக்கு மேலே தாசில்தார், அதுக்கு மேலே RDO, அதுக்கு மேலே DRO, அதுக்கு மேலே கலெக்டர் இருக்கார். நான் கலெக்டர், எனவே என் பிள்ளைக்கு நானே வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு கொடுத்துக்க முடியுமா? அசிங்கமாக இல்லை? அந்த ஆளு தகராறு பண்ணுறதுக்காகவே வந்திருக்காரு. ஆக்சுவலாக அது நீங்கள் ஜெக்தீப் தன்கர் யாருன்னு நினைக்கிறீங்க? ஏதோ குடியரசுத் தலைவருங்கிறதுனால நீங்கள்
இல்ல அதுல அரசியல் இருக்கா அப்படின்றதான் கேள்வி. இப்பதான் உச்ச நீதிமன்றத்தையே மிரட்ட துணியல.
அரசியல் தான் ஓப்பனாக கான்ஃபரன்ட் பண்ணணும்னு முடிவெடுக்கிறாங்க. கான்ஃபரன்ட் பண்ணி பார்க்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான போரை அவர் டிக்ளேர் பண்ணிட்டு அவங்க வர்றாங்க. அவர் பெரிய தன்கர், பெரிய ஐடியாலஜியில் RSS நீங்கள் சொல்லுவாங்கல்ல, கவரிங் நகை தான் ரொம்ப பளபளன்னு இருக்கும். இவரெல்லாம் 3 கட்சி மாறி வந்த ஆள். யார்? ஜெக்தீப் தன்கர். முதல்ல வந்து ஜனதாதளில் இருந்தார், அப்புறம் காங்கிரஸுக்கு போனார். இப்போ இவங்க வைஸ் பிரசிடென்ட் தாரேன்னு சொன்னோன்னு இப்போ பிஜேபிக்கு வந்துட்டார். நீங்கள் அடுத்து வேற ஏதாவது தர
இல்ல இது ஏன் மோதல் நடவடிக்கையாவே பார்க்கிறீங்க? ஆளுநர் மாளிகை ஒரு விளக்கம் கொடுக்குது, இந்த மோதல் நடவடிக்கைன்னு ஏதோ தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் மோதல் இருக்க மாதிரி ஒரு சித்தரிப்பு நடத்தப்படுது, ஒரு செய்தியாக்கப்படுது.
வேற என்ன என்ன?
அப்படி கிடையாது, இது எங்களுடைய ஒரு ரெகுலர் ரவுட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கு தான்.
ஏ உனக்கு அந்த உந்த அதிகாரமே இல்லைன்னு சொன்ன பிறகு அதையா நீ தூக்கிட்டு அலையிற? நீ மோதல் இல்லைன்னா ஆளுநர் மாளிகைக்கும் அதுக்கும் மோதல் இல்லைன்னா ஆளுநர் வந்து தன்னோட, அதாவது RN ரவின்னு போட்டு ஒன்று வச்சுக்கலாம். இவர் ஏதோ பெரிய புனித வார்த்தைகள் சொல்லிட்டது மாதிரி திராவிடியன் ஐடியாலஜி செத்து போச்சு, ஐடியா திராவிட மாடல்னு ஒன்றும் இல்லை, அதை உன் எக்ஸு பக்கத்தில் மேலே பின் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு பேர் என்னது? பேர் என்னது? மோதல் இல்லைன்னா அதுக்கு பேர் என்னது? RN Ravi வச்சிருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. ராஜ்பவன் தமிழ்நாட்டில் நீ அதை பின் பண்ணி வச்சிருக்காயில, உனக்கு என்ன இதர விஷயங்களை பற்றி பேசுவதற்கான எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. எனவே கொடுத்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உன்னை அதுக்காகத்தான் இங்கே அனுப்பியிருக்காங்கன்னு நான் சொல்றேன். ஆளுநரை அதுக்காகத்தான் அனுப்பியிருக்காங்க. ஒரு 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 நான் என்ன கேட்குறேன், மாணவர்கள்ல எல்லா மாணவர்களும் இருப்பாங்கல்ல இல்லையா? ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி எதுக்கு சொல்ற? எனக்கு ஒன்றும் ராமர் எதிரானவர் கிடையாது. ஆனால் ஒரு பொதுவான இடத்துல ஒரு காலேஜில் உனக்கு கூட்டத்துக்கு கூட்டு போனால் நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்வேன்னு சொன்னால் என்ன மரியாதையில் நடத்தணும்? நான் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்கு நான் போராடி பல பேர்
இல்ல மாணவர்களும் சொன்னாங்களே, மறுத்துட்டு போயிருக்கலாம்ல.
எது
மாணவர்களும் சேர்ந்து சொன்னாங்கல்ல.
ஓ என்ன சொல்றாங்க? நீங்க அருவாள் எடுத்து வெட்டிட்டு வெட்டுங்கன்னு சொல்லுவீங்க, மாணவர்கள் வெட்டாமல் இருந்திருக்கலாம்னு கேள்வி கேட்பீங்களா? நான் என்ன கேட்குறேன், செக்குலர் ஃபங்க்ஷன்னா செக்குலர் ஃபங்க்ஷன் தான். நீ வந்து ஒரு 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 ஆன்மீக விழா, அதில் வந்து ராமரை கொண்டாடணும்னு நீ நினைக்கிறாங்கன்னா போய் அங்கே சொல்லிக்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது. பட் ஒரு கல்லூரி விழாவில் சொல்வது என்பது அதுக்கு பேர் என்னது? ரோக்.
It's rogue activity. இதை வேற எப்படி பார்ப்பீங்க நீங்க? எதற்கும் அடங்க மாட்டேன் என்று ஒரு ரெண்டு பேர் தான் இருக்க முடியும். ஒன்று முரட்டுத்தனமான ஆள், இன்னொன்று முட்டாத்தனமான ஆள். இவர் ரெண்டும் சேர்ந்த ஆளாக இருக்கார். சாரி, அதாவது என்னுடைய வார்த்தை வந்து மோசம் நீங்கள் நினைக்கலாம். தமிழ்நாட்டில் இதுவாயா வேலை? ஏகப்பட்ட வேலை இருக்குது, அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல, அவர் மட்டுமா அந்த மோதல் போக்கை கடைபிடிக்கிறாரு? தமிழ்நாடு அரசுமே அந்த மோதல் போக்கை கடைபிடிக்குது.
என்ன தமிழ்நாடு அரசாங்கம் முதல்ல எதை
இல்ல, ஆளுநர் மாளிகை விட்டு வெளியேறணும், ஆளுநர் மாளிகை உங்களுக்கு எதுக்கு அந்த அவ்வளவு செலவு? உங்க
யாரு யாரு mk stalin கேட்டாரா?
இல்ல, அங்க எம்எல்ஏவா இருக்கக்கூடிய இப்ப சட்டமன்றத்துல சொல்றாங்கல்ல, நமக்கு வந்து நமக்கெல்லாம் அமைச்சர்கள்லாம் எங்க தங்கியிருக்காங்களோ அந்த இடத்துல வந்து
ஆமா, என்ன இப்ப பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு அந்த மாளிகை கொடுக்கணும்? அந்த மாளிகையில் எத்தனை ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு எத்தனை பேர் பணியாளர்கள்? நீங்க எல்லா இடத்துலையும் நீங்க வந்து இது பண்ணுவீங்க. நான் என்ன சொல்றேன், பேசுறது யார் வேணாலும் பேசுவாங்க. ஆனா முதலமைச்சர் பேசுறதும் ஆளுநர் பேசுறதும் ரொம்ப முக்கியமானது. அவங்க அந்த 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 பொறுப்புல இருந்து பேசுறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, முதலமைச்சர் சொன்னாரா? நான் என்னைய கேட்டால் நான் சொல்லுவேன், ஆளுநர் மாளிகை இங்கே தேவையில்லை, ஆளுநர் மாளிகை அங்கே எதில் தேவையில்லை, ஊட்டியில் தேவையில்லை, இதெல்லாம் எதுக்கு அவசியம்? தேவையே இல்லாத வேலைகள். ஆளுநர் அப்படியே அவசியம் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, எந்த மோதல் போக்கை தமிழ்நாடு அரசாங்கம் முதலில் ஆரம்பித்து வைத்தது? ஒன்று சொல்லுங்க.
இல்ல பிடிஆர் கூட அமைச்சரா இருந்த பொழுது இவ்வளவு காசு பெண்டிங்ல இருக்கு, நம்ம இவ்வளவு செலவு பண்றோம்.
அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? இவ்வளவு செலவழிக்கிறோம்னு சொல்றதுல என்ன பிரச்சனை?
இல்ல, அது வீண் செலவுன்னு வெளியே சொல்ல வேண்டியதா இருக்குல்ல, அது வீண் செலவா இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
அவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இது வீண் செலவுன்னு சொன்னாரா?
இல்ல, அப்படி சொல்றதுனால அது வெளியில எப்படி தெரியும்னா அது வீண் செலவுன்னு தானே தெரிய வரும்.
மக்கள்கிட்ட ஏன் மக்கள்கிட்ட அது பொய் சொன்னாரா? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பொய் சொன்னாரா? உண்மையை தானே சொன்னாரு. பொய்ன்னா நீங்க பொய்ன்னு சொல்லுங்க. உண்மையை சொன்னாலே நீங்க அக்ஷய பாத்ராவுக்கு காசு கொடுக்குறதுக்கு யாரு? வழி ஒரு இது சொல்லுவாங்களா, வழி தேங்காயை கடத்தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறது. உங்க பென்ஷன் வருது இல்லை, அக்ஷய பாத்ராவுக்கு கொடுங்க, உங்க பென்ஷனை கொடுங்களேன். 78 பென்ஷன் எதுக்கு வாங்கணும்? கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. அதை எதுக்கியா என்னுடைய வரிப்பணத்தில் நான் எனக்கு சாப்பிட காசு இருக்கோ இல்லையோ, நான் வந்து ஒரு பொருள் வாங்க போனால் அதுக்கெல்லாம் நான் வரிப்பணம் கொடு, கட்டாயமாக என்கிட்ட நீ வாங்கிக்கிட்டு அதை உன்கிட்ட கொடுத்தா நீ என் செலவுக்குன்னு வச்சுக்கிட்டு நான் ஏழை பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கிறேன். உன்னோட சம்பளத்தை கொடு, உன்னோட ரிட்டையர்மெண்ட் காசை கொடு, என் காசை எடுத்து போடுறதுக்கு நீ யார்? அதை அவர் சொல்லலை. மக்கள் கேட்கத்தானே செய்வாங்க, டிரான்ஸ்பரன்சி இருக்கத்தானே செய்யும், அது கேட்கத்தான் செய்வாங்க.
இப்போ 25, 26 மீட்டிங் நடக்க போகுது.
தமிழ்நாடு அரசு என்ன செய்ய முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்தா வாங்கி போட்டு தான் உட்கார்ந்து வச்சுருந்தாரு, என்ன செய்ய முடிஞ்சதுன்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கு பின்னால் நீ சட்டவிரோதமான காரியத்தை செய்தவர், உனக்கு நேர்மையான எண்ணம் கிடையாது, இதெல்லாம் சொன்னது யாரு?
உச்சநீதிமன்றம்.
சொல்லிச்சுல. அப்படி என்னைக்காவது அடி வாங்குவேன். நாம் இன்னும் அவருக்கு மரியாதை கொடுக்குறோம். அவர் ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்டில் இருக்கார். ஆனால் இந்த மாதிரியான போஸ்டில் இருக்கிறவங்க மேலே ஒரு,
இல்ல, உச்சநீதிமன்றமே என்னன்னு கேக்குறாங்கல்ல. இப்ப உச்சநீதிமன்றம் வந்து அந்த அதிகாரம் இருக்கா? நீங்க வந்து பிரசிடென்ட்டுக்கே உத்தரவு போடுறீங்களா? உங்களை யாரு வந்து டைம்ல ஃபிக்ஸ் பண்ண சொல்றதுன்னு கேக்குறாங்கல்ல.
நான் என்ன கேட்குறேன், இதை மடமாத்துறதுக்காக அங்கே போகிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? நான் பெரிய ஆளுன்னு சொல்லுச்சா? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? தன்கர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு தானே பெருசு. சரி, mk stalin தான் இவரோட மோதல் போக்கில் இருக்கிறது மாதிரி நீங்கள் சித்தரிச்சிங்க. அதுக்கு முன்னால் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர் பாவம் என்ன பண்ணார்? அவர் காலத்தில் உருவாக்குன 2 சட்டம் இருந்ததில்ல, அதுக்கு ஏன் கையெழுத்து போடல சொல்லுங்க? திமுக மோதல் போக்கு, mk stalin மோதல் போக்கு. 2021 2020 வந்த சட்டத்தை நீங்கள் ஏன் கையெழுத்து போடல? 15 நாளான சட்டத்தை கையெழுத்து போடலைன்னு நரேந்திர மோடி எதுக்கு கத்துனாரு? முதலமைச்சர் தான் வேந்தரா இருப்பார்னு குஜராத்தில் பல யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் சட்டம் கொண்டு வந்து மாத்துறீங்களே, எதுக்காக மாத்துறீங்க? உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அனுமதிக்க முடியாது. அது வேற எங்கேயாவது வச்சுக்கோங்கன்னு சொல்லணும். அவர் வச்சா வச்சு பார்க்கட்டும், அடுத்து ஃபர்தராக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல, இப்ப கேரளா கவர்னர் சொல்றாருல்ல, தமிழ்நாட்டுக்கான இந்த தீர்ப்பு அப்படின்றது வந்து எங்களுக்கு பொருந்தாது, கேரளாவுக்கு பொருந்தாதுன்னு.
ம் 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 தமிழ்நாட்டு இது அவங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு அவர் இப்போ சொல்லிட்டாரு. நான் இதே விஷயத்த வேற மாதிரி கேட்குறேன். இது இவர் அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த தீர்ப்பு எது? பஞ்சாப் தீர்ப்பு அதோட முடிஞ்சு போச்சு, இப்போ இல்லைன்னு சொன்னார்ல. இப்போ என்னாச்சு? இப்போ பொருந்திடுச்சா? அதுதான்.
நன்றி.
நன்றி.